வீடியோவாக வருதுன்னு யாரும் தவறாக நினச்சிக்கிற வேண்டாம். ஒரு விழிப்புணர்வுக்காக தான் போடுறோம். பாம்பை நிறைய பேர் பார்த்தாலே பயப்படுவாங்க. ஸோ பாம்பை மறந்துடுங்க. குடியிருப்பு பகுதியில் வீட்டுக்குள்ளே எந்த மாதிரி இடங்கள்லாம் பிடிக்கிறோம்னு நீங்கள் பார்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வீடுகளில் நீங்கள் கவனமாக இருந்துக்கிறீங்கன்றதுக்காக தான் போடுறோம், விழிப்புணர்வுக்காக. ஸோ இந்த ஜாக்கி பைரவர் தான் அந்த மூணு கோழியை கொண்டுட்டு ஒரு முட்டையை முழுங்கியிருக்கு. முழுங்கிறப்ப இந்த பைரவர் பார்த்துருக்காரு. பார்த்துட்டு காலையில் அவங்க எந்திரிச்சிருக்காங்க. குலைச்சி வித்தியாசமாக குலைச்சிக்கிட்டே இருக்குது. தூங்குனவங்க எந்திரிச்சு வந்து தான் அதுக்கப்புறம் பார்த்துருக்காங்க. வீட்டு வாசப்படியில் தான் படுத்திருக்கு. அப்புறம் இவங்க வந்து ஆளை பார்க்கவும் போய் மாடிப்படிக்கு அடியில் பதுங்கிருச்சு. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா அவ்வளோ பொருட்கள் வந்து அதில் தேக்கி வச்சுருக்காங்க. ரொம்ப நாளாக இருக்கும், அவ்வளோ இது தேக்கி வச்சுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அதில் நான் போய் ரெஸ்கியூ பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா எலி தவளை இருக்குது.
ஏய் இரா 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 இரா
ஸோ குடியிருப்பு பகுதிக்குள்ளே பாம்பு வருதுன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒன்று பயத்தில் வரும், ஒன்று வேட்டைக்காக வரும். இது வேட்டைக்காக வந்திருக்கு. இப்போ சாப்பிட்டுட்டு அங்கே பதுங்கிரும். இந்த பைரவர் பார்க்கல அப்படின்னா இவங்களும் பார்த்துருக்க மாட்டாங்க.
நல்லா வந்து
பாம்பு அங்கேயே பாருங்க. பாம்பு சாப்பிட்டுச்சுன்னா பத்துலேருந்து பதினஞ்சு நாளைக்கு பசிக்காது. ஸோ அப்போ சாப்பிட்டுட்டு அந்த இடம் சேஃபாக இருக்கிறப்ப அங்கேயே எலி தவளை இருக்கனால சாப்பிட்டு சாப்பிட்டு அங்கேயே வளர ஆரம்பிச்சிடும்.
சரி சரி சரி.
ஸோ அது பாம்பு வந்து தங்குறதுக்கு நம்மளே இடம் கொடுக்குறோம். ஸோ அதனால தான் குடியிருப்பு பகுதியில் இந்த மாதிரி தேவையான தேவையற்ற பொருட்கள் நிறைய சேமித்து வச்சுருக்காங்க நிறைய பேர்.
முட்டை இல்லை, குஞ்சு அதில் இருக்குமே.
அதெல்லாம் வந்து சுத்தப்படுத்திக்கிட்டே இருங்க.
முட்டை குஞ்சு இருக்கிற பக்கத்தில் இருக்கா?
பாம்புகள் வரதான் செய்யும். அது இருக்கிற இடங்கள தான் நம்ம எல்லாமே வீடை கட்டி வச்சுருக்கோம்.
அடைக்கு அந்த முட்டை தான்.
ஸோ நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்றதுக்கு தான் இந்த பதிவு போடுறோம்.